எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட The Chennai Silks ஆடைகளுடன் let the celebrations begin.
2D Entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
तो मेरा तो ऐसा मानना है और मैं सबसे एक प्रकार से आह्वान भी करना चाहूँगा कि हम पंडालों में प्रसाद वितरण करते हैं तो गौ माता हमारी जो माता है, गौमूत्र हम लोग पीते हैं, प्रसाद स्वरूप महत्व सभी को देना चाहिए। तो जो भी आए प्रवेश के पूर्व गौ माता गौमूत्र पिए, तो गरबा पंडालों में प्रवेश करें।
கோமியம் குடிப்பவர்களே ஹிந்துக்கள், இனி கோமாதா எங்கள் ராஜமாதா. பசுவுக்கு தாய் அந்தஸ்து கொடுத்த பாஜக. இந்தியாவில் ஆண்டுதோறும் நவராத்திரி விழா பெரும் விமர்சையாக கொண்டாடப்படும். அந்த வகையில் இந்த ஆண்டும் நவராத்திரி விழா நாளை மறுநாள் தொடங்கி 9 நாட்கள் கோலாகலமாக நடைபெற உள்ளது. இந்த நவராத்திரி விழாவையொட்டி வட மாநிலங்களில் நடக்கும் புகழ்பெற்ற கார்பா நிகழ்ச்சியில் மாட்டு கோமியம் குடிப்பவர்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படும் என்று பாஜக நிர்வாகி ஒருவர் பேசியது பெரும் சர்ச்சையாகியுள்ளது. மத்திய பிரதேச மாநிலம் இந்தூர் மாவட்டத்தில் பாஜக சார்பில் நவராத்திரி விழாவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்தூர் மாவட்ட பாஜக தலைவர் சிண்டு வர்மா தலைமையில் நடைபெறும் அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு பிறப்பித்த உத்தரவு குறித்து அவர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். இது குறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சிண்டு வர்மா, சனாதன கலாச்சாரத்தில் ஆகம நடைமுறைக்கு பெரும் முக்கியத்துவம் உண்டு. பக்தர்களை கார்பா பந்தல்களுக்குள் அனுமதிக்கும் முன் அவர்கள் மாட்டு கோமியத்தை குடிப்பதை உறுதி செய்யுமாறு நிகழ்ச்சி அமைப்பாளர்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளோம். சில சமயங்களில் வேறு சில நபர்கள் இந்த நிகழ்வுகளில் கலந்து கொள்கிறார்கள். அது விவாதங்களை உருவாக்குகிறது. ஆதார் அட்டையை கூட திருத்த முடியும். ஆனால் ஒருவர் இந்துவாக இருந்தால் மட்டுமே அவர் மாட்டு கோமியத்தை குடிப்பார். அதன் பிறகு கார்பா பந்தலுக்குள் அனுமதிக்கலாம். இதை மறுக்கும் பேச்சுக்கே இடமில்லை. உண்மையான ஹிந்துவாக இருந்தால் அவர்கள் மாட்டு கோமியத்தை குடிப்பதை எதிர்க்க மாட்டார்கள் என்று கூறினார். பாஜக நிர்வாகியின் இந்த பேச்சு சர்ச்சையானதை தொடர்ந்து அவரை காங்கிரஸ் கட்சியினர் கடுமையாக விமர்சனம் செய்து வருகின்றனர். இதேபோல நாட்டு மாடுகளுக்கு மாநில தாய்ப்பசு என்று பொருள்படும் வகையில் ராஜமாதா கோமாதா அந்தஸ்து வழங்க மகாராஷ்டிரா அரசு முடிவு செய்துள்ளது. முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான மாநில அமைச்சரவையில் இதற்கான முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்து மாநில விவசாய, பால்வளம், கால்நடை மற்றும் மீன்வளம் ஆகிய துறைகள் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளதாவது: வேதகால நாகரிகத்திலிருந்தே இந்திய கலாச்சாரத்தில் பசுக்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. அவை தெய்வமாகவும் கருதப்படுகிறது. நாட்டு பசுக்கள் தரும் பால் மனிதனின் ஆரோக்கியத்திற்கும் சிறுநீர் ஆயுர்வேத மருத்துவத்திற்கும் பஞ்சகவ்யம் இயற்கை விவசாய முறைக்கும் பயனுள்ளதாக இருக்கிறது.
இந்த முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு நாட்டு மாடுகளுக்கு மாநில தாய்ப்பசு அந்தஸ்து வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. விரைவில் மகாராஷ்டிராவில் தேர்தல் வரவிருக்கும் நிலையில் இது தேர்தலுக்காக நடத்தப்படும் நாடகம் என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. முன்னதாக உத்தரகண்ட் மாநிலம் பசுவிற்கு தாய் அந்தஸ்து வழங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
चंदन का तिलक लगाएं, टीका लगाएं नवरात्रि में पंडाल में प्रवेश से पूर्व, और साथ ही साथ गौ माता हमारी माता है, गौमूत्र पीकर प्रवेश गरबा पंडालों में हो, ऐसा मैं गरबा आयोजकों से अनुरोध कर रहा हूँ।
6 முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் டைரக்டர் ரைட்டர் VC Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.